வணக்கம் நண்பர்களே, நீண்ட நேரம் நீங்கள் உடலுறவுல ஈடுபடணுமா? விந்து வந்து சீக்கிரம் முந்துதுங்களா? கவலையே வேணாங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து மட்டும் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா போதுங்க. ஒரு மணி நேரத்துக்கு மேலே வந்து நீங்கள் உடலுறவுல ஈடுபடலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இந்த மூலிகை மருந்து பயன்படுத்துகிற முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே, அது கூட சாப்பிடுகின்ற ஒரு மணி நேரத்திலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மையும் நல்ல ஒரு டைமிங்கும் ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துனே சொல்லலாங்க. இந்த மூலிகை மருந்து வயதானவர்களுக்காகவே தயாரிக்கப்பட்டதுங்க. எனக்கு வந்து அறுபத்தஞ்சு வயசாகுது, ஐம்பத்தஞ்சு வயசாகுது, எழுபத்தஞ்சு வயசாகுது, எண்பத்தஞ்சு வயசாகுதுன்றவங்க தாராளமாக இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த எக்ஸ்வெல் கோல்டு மூலிகை மருந்தை சாப்பிடக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே, அதுவும் ஒரு சாப்பிட்ட ஒரு ஒரு மணி நேரத்திலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். நீண்ட நேரம் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். இது வேற லெவல் ஒரு ப்ராடக்ட்டு. எழுநூற்றி நாற்பத்தெட்டு வகையான சஞ்சீவி மூலிகைகளும் சஞ்சீவி வேர்களும் எண்ணற்ற மூலிகைகள், காண கிடைக்காத மூலிகைகள், நம்ம சித்தர்களால் அருளப்பட்ட மூலிகைகளை இதில் சேர்த்து தயாரிச்சிருக்கோம். அதனால் சாப்பிடக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரையிலே வந்து நீண்ட நேரம் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். குழந்தையின்மை பிரச்சனை அஞ்சு வருஷமாக இருக்குது, பத்து வருஷமாக இல்லை, குழந்தை இல்லை, இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ரொம்ப நாளாக ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன்றவங்களும் தாராளமாக இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கேன். இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்தி பலன் அடைய முடியும். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். அதுவும் சாப்பிட்ட முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே ஒரு மணி நேரத்துலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மை கிடைக்கும், நல்ல ஒரு டைமிங் கிடைக்கும். இந்த மூலிகை மருந்து இன்னைக்கு ஒரு நாள் ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ அதாவது இன்னைக்கு ஒரு நாள்னால் நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு வந்து ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குது. இப்போ வந்து ஞாயிற்றுக்கிழமை நாலரை மணிக்கு போடுறேன். நாளைய தினம் சரிங்களா, நாளைய தினம் முழுவதுமே இருக்குங்க. திங்கட்கிழமை வரைக்கும் இந்த ஆஃபர், திங்கட்கிழமை நள்ளிரவு வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல ஒரு ரீசனபிளான ஒரு ரேட்டு கிடைக்கும். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு. வேறு லெவலில் உடல் உறவுல ஈடுபடலாம். ஒரு மணி நேரத்துக்கும் மேலே வந்து விருப்பத்தன்மை குறையாம நீண்ட நேரம் நீங்கள் என்ஜாய் பண்ணலாங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே தான் அனுப்பி தரேன் நண்பர்களே. வயது எவ்வளோ இருந்தாலும் சரி, அது பிரச்சனை கிடையாது. நல்ல ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும், நல்ல ஒரு டைமிங் கிடைக்கும். சிலருக்குலாம் வந்து ஆணுறுப்பு சுருங்கி போயிருக்கும், சுருண்டு உள்ளே போயிருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை ஃபேஸ் பண்ணுறவங்களும் தாராளமாக இதை பயன்படுத்தி பலன் அடைய முடியும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே.